அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டும். அவனின் அன்பும் அருளும் எம்பெருமானார் சர்தாரே ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னலாரின் மீதும், அவர்களினுடைய வாழ்க்கை வழிமுறையை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபஉ தாபிஐன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், இறைநேச செல்வர்கள், குறிப்பாக நம் மீதும் நமது குடும்பத்தார்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மகத்தான கிருபையினால் இந்த புனிதமிக்க ரபியுல் அவ்வலினுடைய மாதத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்று சம்பவங்களை நாம் தினந்தோறும் கேட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைக்கு விண்ணுலகம் சென்ற வேந்தர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாயகத்தினுடைய மிஅராஜ் பயணத்தை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இமாமுனா சுயூத்தி ரஹிமஹுல்லாஹு அலைஹி அவர்கள் அவர்களுடைய கிதாபில் பதிவு செய்கிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆயிரக்கணக்கான அற்புதங்களை அல்லாஹு தஆலா கொடுத்தாலும் அதிலே குர்ஆனும் இந்த மிஅராஜ் பயணமும் அவர்களுக்கு ஒரு தனித்துவமாக கொடுக்கப்பட்டது என்பதாக இமாமுனா சுயூத்தி ரஹிமஹுல்லாஹு அலைஹி அவர்கள் அவர்களுடைய கிதாபிலே குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். இந்த மிஅராஜ் பயணத்தை குறித்து அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தனது திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். 15வது ஜுசுவிலே முதல் ஆயத்து, சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவுலஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா இன்னஹு ஹுவஸ் ஸமீஉல் பஸீர் என்பதாக அந்த ஆயத்திலே அல்லாஹு தஆலா இந்த மிஅராஜை குறித்து சொல்லி காட்டுகின்றான். அதற்கு பிறகு சூரத்து நஜ்மிலே அல்லாஹு தஆலா இந்த மிஅராஜை குறித்து முழு விவரமாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். சரி, எதற்காக அல்லாஹு தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வானுலகத்திற்கு அழைத்தான் என்பதாக பார்க்கும் பொழுது மூன்று காரணத்திற்காக. போன வீடியோவில் நம்ம பார்த்திருப்போம். அபூ தாலிப் அவர்களுடைய மரணம் நாயகத்திற்கு பெரும் ஒரு துக்கத்தை ஏற்படுத்தியது. ஏனென்று சொன்னால், அபூ தாலிப் அவர்கள் அந்த இடத்திற்கு ஒரு தலைவராகவும் நாயகத்திற்கு மிகவும் ஒரு உதவும் கரமாக இருந்தார்கள் அபூ தாலிப் அவர்கள். அவர்களுடைய மரணம் ஒரு பக்கம் அவர்களுக்கு கவலையாக இருந்தாலும் கூட, அந்த ஆட்சியிலே, அந்த அதிகாரத்திலே, அந்த தலைமையிலே அபூலஹப் வந்து அமர்ந்து விட்டார் என்பது அவர்களுக்கு மிகவும் ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளானார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொடர்ச்சியாக அதுக்கு அடுத்த வருடமே கதீஜா அம்மையார் அவர்களுடைய வஃபாத்.
அதற்கு பிறகு தாயிஃப் நகரத்திலே ஏற்பட்ட அந்த கல்லடி. இந்த மூன்று விஷயமும் நாயகத்திற்கு பெரும் ஒரு துன்பத்தை ஏற்படுத்தியது. மன உளைச்சலுக்கு உள்ளாகிட்டார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதற்கு பிறகு தஅவா பணி மேற்கொள்ளலாமா என்கின்ற அளவிற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற அந்த நேரத்திலே தான் அல்லாஹு தஆலா இவர்களுக்கு இந்த மிஅராஜ் பயணத்தை அல்லாஹு தஆலா கொடுத்தான். ஆக அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மிஅராஜ் பயணம் எங்கிருந்து ஆரம்பம் செய்யப்பட்டது என்பதாக நாம் பார்க்கும் பொழுது, உம்முஹானி ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிலே, உம்முஹானி யார்? அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரி உம்முஹானி ரதியல்லாஹு அன்ஹா, சச்சா மக, நாயகத்தினுடைய சச்சா மக. இப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்முஹானி ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டில் தூங்கி கொண்டு இருக்கும் பொழுது அல்லாஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களின் மூலியமாக அல்லாஹு தஆலா கூரையை பீத்து கொண்டு அந்த இடத்துல வந்து இறங்குறாங்க. ஜிப்ரீல் அலைஹி கதவை தட்டி கூட வரலாம், இருந்தாலும் அந்த ஒரு மிஅராஜ் என்கின்ற அந்த ஒரு பயணம் ஒரு வித்தியாசமானது, அது ஒரு வானுலக பயணம், அது ஒரு அற்புதமானது என்பதற்காக அல்லாஹு தஆலா கூரையை பீத்து கொண்டு அல்லாஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹி அவர்களை அனுப்பினார். சரி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புராக்கிலே ஏறுகிறார்கள். அங்கே அந்த வீட்டிலிருந்து மஸ்ஜிதுல் ஹரமிற்கு செல்லுகிறார்கள், காபாவிற்கு செல்லுகிறார்கள். அங்கே சென்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெஞ்சு பிளக்கப்பட்டு அவர்களுடைய அந்த இதயம் ஜம்ஜம் தண்ணீரின் மூலியமாக கழுவப்படுகிறது. எதற்காக ஜம்ஜம் தண்ணியை வைத்து கழுவுகிறார்கள்? புராக்கு வானத்திலிருந்து இறங்கியது, ஜிப்ரீல் அலைஹி வானத்திலிருந்து இறங்கினார்கள். அவர்களுடைய நாயகத்திற்கு ஆடையும் சொர்க்கத்திலிருந்து இறங்கப்பட்டது. அதே போன்று வானத்தில் இருக்கக்கூடிய ஹவுதுல் கௌசர் தண்ணீரை எடுத்துட்டு வந்திருக்கலாமே. இதற்கு பெரியார்கள் சொல்லுகிறார்கள், ஜம்ஜம் தண்ணீரா அல்லது ஹவுதுல் கௌசரா, இரண்டத்திலே எது சிறந்தது என்பதாக பார்க்கும் பொழுது ஜம்ஜம் தண்ணீர் தான் ஹவுதுல் கௌசரை விட சிறந்தது என்பதாக பெரியார்கள் அவர்களுடைய கிதாபுகளிலே எழுதுகிறார்கள். அதற்கு பிறகு மஸ்ஜிதுல் ஹரமிலிருந்து பைத்துல் முகத்தஸிற்கு செல்கிறார்கள். அந்த சென்று கொண்டிருக்கின்ற அந்த பாதையிலே பல விஷயங்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து கொண்டே செல்லுகிறார்கள். அப்போ மூசா அலைஹி வஸலாம் அவர்களுடைய கபரை பார்க்குறாங்க. மூசா நபி உள்ள தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுடைய அந்த பிறந்த இடத்தை பார்க்குறாங்க. அந்த இடத்துல தான் நான் ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவங்க பிறந்தாங்க. அப்போ நபிமார்கள் அனைவருமே பிறந்த இடமாக இருக்கட்டும், மரணித்த இடமாக இருக்கட்டும், பொதுவாக அனைத்துமே ஒரு புனித ஸ்தலம் என்பதாக நமக்கெல்லாம் தெரியும். அப்போ இதை போன்ற அனைத்து விஷயங்களையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து கொண்டு செல்லுகிறார்கள். பைத்துல் முகத்தஸ் வருகிறது. அங்கே அந்த புராக் என்கின்ற வாகனத்தை கதவிலே கட்டி போட்டு உள்ளே செல்கிறார்கள். நபிமார்கள் எல்லாம் அந்த இடத்திலே குழுமி இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாமத்து செய்தார்.
தொழுகை வச்சாங்க. தொழுகை எப்பொழுது கடமையாக்கப்பட்டது? மிஅராஜின் பொழுதுதான் கடமையாக்கப்பட்டது. அல்லாஹு தஆலா வானோலகத்திற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று அல்லாஹு தஆலா 50 தொழுகையை 5 தொழுகையாக மாற்றி கொடுத்தான். அப்பொழுதுதான் தொழுகை என்பது கடமையாக்கப்பட்டது. ஆனால் இங்கே தொழுகை நடந்துச்சே அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த இடத்துல வந்து இப்போ வரைக்கும் நடந்தது எதுவுமே மிஅராஜ் கிடையாது. மிஅராஜ் என்பது பைத்துல் முகத்தஸில் இருந்து வானத்திற்கு சென்றது மட்டும்தான் மிஅராஜ். இந்த கீழ் வழியான பயணம் எல்லாமே அஸ்ரா, சுபஹானல்லதி அஸ்ரா, இஸ்ரா, தரைவழி பயணம் தான். இப்போ பண்ணது எல்லாமே தரைவழி பயணம். இதற்கு பிறகுதான் மிஅராஜ் பயணமே தொடங்க இருக்கிறது. ஆக அன்பார்ந்தவர்களே, இதற்கு சொல்ல வந்தோம்னா, அதாவது தொழுகை வந்து கடமையானது இப்போதுதான், மிஅராஜின் பொழுதுதான் தொழுகை என்பது கடமையானது. ஆனால் அதற்கு முன்னாடியே சாதாரணமாக தொழுது கொண்டு தான் இருந்தார்கள், கடமையாக்கப்படலை. ஆனால் அதுக்கு முன்னாடியே தொழுகை என்பது இருந்து கொண்டு தான் இருந்துச்சு நாயகத்தின் இடத்துல. அந்த தொழுகையை தான் நபிமார்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது காட்டினார்கள். அதற்கு பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பால் கொடுக்கப்படுகிறது. பாலை குடித்துவிட்டு அந்த ஒரு பயணத்திற்கு முன்பதாக பால் கொடுக்குகின்ற அந்த ஒரு வளமைதான் இப்பொழுது வரையிலும் நம்மளது வீட்டிலே கூட ஏதோ ஒரு பயணத்திற்கு செல்லுவதற்கு முன்பதாக பால் கொடுக்குகின்றார்கள். அந்த ஒரு சுன்னத்து தான் இப்போ வரைக்கும் அது நடைமுறையில் இருக்கின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பால் குடித்துவிட்டு மிஅராஜிற்கு புறப்படுவதற்கு தயாராக இருக்குகின்றார்கள். மிஅராஜிற்கு செல்லுகிறார்கள். ஒரு ஒளியை விட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேகமாக செல்லுகிறார்கள். நாயகம் ஒரு ஒளி. அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லுகிறான் அல்லவா, கதிஜாக்கும் மினல்லாஹி நூறும் வ கிதாபும் முபீன், உங்களுக்கு என்னுடைய கிதாபை கொடுத்தேன், நூரையும் கொடுத்தேன் என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லுகின்றான். கிதாப் என்பது குர்ஆன், நூர் என்பது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் அல்லாஹு தஆலா சொன்னான். அல்லாஹு தஆலா அந்த அளவுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேகமாக சென்றார்கள். அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அல்லாஹு தஆலா காலத்தை அவன் கைக்குள் வைத்திருக்கின்றான். அந்த நேரத்திலே அல்லாஹு தஆலா நாயகத்தினுடைய அந்த கடிகாரத்தை நிறுத்திவிட்டான். எப்படி ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் 33 வயதிலே இங்கிருந்து உயர்த்தப்பட்டார்கள், பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டார்கள். நாளை அவர்கள் அதே 33 வயசுல தான் இந்த பூமிக்கு இறங்கப்படுவார்கள். அவர்களுடைய காலத்தை அல்லாஹு தஆலா நிறுத்திவிட்டான். அதே போன்றுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தை அல்லாஹு தஆலா நிறுத்திவிட்டான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜிப்ரீல் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த வானத்திற்கு கொண்டு போய் கொண்டு இருக்குகின்றார்கள். அங்கே வானத்தினுடைய கதவு பாபுல் ஹஃபலா என்கின்ற அந்த கதவு, அந்த கதவிற்கு ஒரு மலக்கு நின்று கொண்டிருக்கிறார்கள் பாதுகாப்பாக, இஸ்மாயில் என்கின்ற மலக்கு.
அந்த மலக்கிற்கு கீழே 70,000 மலக்கு தளபதிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த 70,000 நபர்கள், அந்த ஒவ்வொரு நபர்களுக்குமே கீழே 1,00,000 1,00,000 படை வீரர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இஸ்மாயில் என்கின்றவர்கள் அந்த கதவிற்கு மேலேயும் போனதில்லை, இந்த பூமிக்கும் வந்ததில்லை. நாயகத்தினுடைய மரணத்திற்கு மட்டும்தான் அந்த இஸ்மாயில் என்கின்ற மலக்கும் அவர்களுக்கு கீழுள்ள அனைத்து மலக்குமே நாயகத்தினுடைய வஃபாத்திற்கு மட்டும்தான் வந்தார்கள் என்பதாக வரலாற்றிலே வருகிறது. ஆக அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கதவு திறக்கப்படுகிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே நுழைகிறார்கள். முதல் வானத்திலே ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை சந்திக்கிறார்கள். ஆதம் அலை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் கூற, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு சலாம் கூறி இரண்டாவது வானத்திற்கு செல்லுகிறார்கள். யஹ்யா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களும் ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் கூற, அவர்கள் பதில் சலாம் கூறி நாயகத்தை வரவேற்கிறார்கள். அடுத்து மூன்றாவது வானம் யூசுப் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் கூற, அவர்கள் பதில் சலாம் கூறி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்கிறார்கள். அடுத்து நாலாவது வானம் இத்ரீசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு நாயகம் சலாம் கூற, இத்ரீசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் கூறி வரவேற்கிறார்கள். அடுத்து ஐந்தாவது வானம் ஹாரூன் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் கூற, ஹாரூன் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு சலாம் கூறி வரவேற்கிறார்கள். அடுத்து ஆறாவது வானம் மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் கூற, மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு சலாம் கூறி வரவேற்கிறார்கள். அடுத்து ஏழாவது வானம் இறுதியாக இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் கூற, இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு சலாம் கூறி வரவேற்கிறார்கள். இந்த அனைத்து நபிமார்களும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுடைய அந்த நுபுவத்தை புரிந்து கொண்டார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அதற்கு பிறகு ஜிப்ரீல் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களால் வர முடியல. இதற்கு மீறி வந்தேன்னா என்னுடைய உடல் கருகிவிடும் நாயகமே, இதற்கு மீறி என்னால் வர முடியாது. நாயகமும் ஒரு ஒளிதான், ஜிப்ரீல் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களும் ஒரு ஒளிதான், மலக்கும் ஒளிதான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒளிதான். ஆனால் ஜிப்ரீல்னால உள்ள போக முடியல, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால உள்ள போக முடிஞ்சுச்சு. எப்படி அப்படின்னு பார்க்கும் பொழுது, எப்படி ஒரு குண்டு பல்புக்கும் எப்படி ஒரு சூரியனுக்கும் எந்த அளவுக்கு ரெண்டுமே ஒளிதான், ஆனால் வித்தியாசப்படுது. சூரியன் அந்த அளவுக்கு சக்தி மிக்கது. அதே போன்றுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுடைய ஒளியை காட்டிலும் அவர்கள் பலமான ஒளியாக இருந்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாத்து வஸலாம் அவங்க சித்ரத்துல் முன்தஹாவிற்கு நுழைகிறார்கள்.
இப்போ அடுத்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிதரத்துல் முன்தஹாவிற்குள் நுழைகிறார்கள். முன்தஹா என்றால் பார்டர், சிதரத் என்றால் இலந்தை மரம். அப்போது அதுக்குள்ளே பார்க்கும் பொழுது மரங்கள் எல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கிறது. ஒரு செடியினுடைய அந்த பழம் என்பது பானையை போல இருக்குது. அதனுடைய இலையை பார்க்கும் பொழுது யானையினுடைய காதை போன்று அதனுடைய இலைகள் எல்லாம் இருக்குது. அந்த ஷேப் மட்டும்தான் அந்த மாதிரி. அதனுடைய அந்த அகலம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமி அளவுக்கு இருந்ததாக ஹதீஸ் எல்லாம் வருகிறது. அது மட்டும் இல்லாமல் வண்ணத்து பூச்சிகள் எல்லாம் தங்கத்தை போன்று ஜொலிக்கு, தங்கத்திலான வண்ணத்து பூச்சிகள் அங்கே பறந்து கொண்டு இருந்துச்சான். இப்போ இந்த அளவுக்கு ஒரு சிறப்புக்குரிய இடமாக அது இருந்து கொண்டிருந்தது. அடுத்தபடியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுல் மஅமூருக்கு செல்லுகிறார்கள். அங்கே பார்க்கும் பொழுது அந்த மஸ்ஜிதுல் மஅமூருக்குள்ள தினந்தோறும் 70,000 மலக்குமார்கள் அதற்குள்ள நுழையிறாங்க. நுழைஞ்சவங்க யாரும் வெளியே வரதில்லை. டெய்லிக்கு 70,000 70,000 70,000 டெய்லி உள்ள நுழையிறாங்க, உள்ளேயே இருக்கிறாங்க. இதுவெல்லாம் அல்லாஹினுடைய குதிரத்தை நமக்கு நினைவூட்டுகின்றது. அல்லாஹ் அக்பர். எந்த அளவுக்கு பாருங்க, அல்லாஹு தஆலாவினுடைய குதிரத்து இருக்குகின்றது. அதற்கடுத்து வந்து சொர்க்கத்திற்குள் நுழைகிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சொர்க்கத்து மண்ணு கஸ்தூரியை போன்று வாசம் வீசுகிறது. அந்த இடத்துல அனைத்து விஷயங்களையும் பார்க்குறாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த மாளிகையை பார்க்குறாங்க. நம்ம ஹதீஸில் வருகிறது, உமர் ரலியல்லாஹுடைய மாளிகை அனைத்து விஷயங்களையும், சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பார்த்ததற்கு பிறகு அதற்கு மேலே அல்லாஹ்வினுடைய இடம், அல்லாஹ்வினுடைய இடத்திற்கு செல்லுகிறார்கள். அல்லாஹ்விற்கு மிகவும் நெருக்கமாக ஆகிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹு தஆலா பல விஷயங்களை அறிவித்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அதற்கு பிறகு 50 தொழுகையை அல்லாஹு தஆலா நாயகத்திற்கும் நமக்கும் கட்டளையிட்டான், கடமையாக ஆக்கினான். சரி, அந்த கடமையை, அந்த 50 தொழுகையை எடுத்து வந்து கொண்டிருக்கும் பொழுது மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவங்க பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு கேட்குறாங்க, அல்லாஹு தஆலா உங்களுக்கு என்ன கடமையாக்கணும்? தொழுகையை கடமையாக்கணும். எத்தனை தொழுகை? ஒரு நாளைக்கு 50 தொழுகை. அல்லாஹ் அக்பர், 50 தொழுகை. இதெல்லாம் உங்களுடைய உம்மத்தார்கள் தொழுக மாட்டாங்க, போய் கம்மி பண்ணிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சிடுறாங்க. திரும்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாத்து வஸலாம் அவங்க அல்லாஹ்வின் இடத்துல செல்லுகிறார்கள். சென்று கேட்குறாங்க, கம்மி பண்ணி கொடு. அல்லாஹு தஆலா 10 தொழுகையை கம்மி பண்ணி 40 ஆக்கி கொடுத்தான். திரும்ப வராங்க, மூசா நபி சொல்கிறாங்க, இதையும் உங்களுடைய உம்மத்தார்கள் தொழுக மாட்டாங்க, கம்மி பண்ணிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. திரும்ப அல்லாஹ் இடத்துல போகிறாங்க. இதே போன்று சென்று மேலே சென்று அல்லாஹ் இடத்துல கேட்க கீழே வந்து மூசா நபி திரும்ப மாற்றிட்டு வாங்க. இப்படியே சென்று சென்று கடைசியில் 5 தொழுகையாக வந்து நிற்கிறது இந்த தொழுகை. அப்போது இதையும் உங்களுடைய உம்மத்தார்கள் தொழுக மாட்டாங்க, கம்மி பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாயகத்தின் இடத்திலே மூசா நபி சொல்லும் பொழுதே நாயகம் இதற்கு மேலே என்னுடைய ரப்பிடத்திலே போய் கேட்குகின்ற அளவிற்கு இதற்கு மேலே என்னுடைய ரப்பு இடத்துல என்னால் போய் கேட்க முடியாது, ரொம்ப அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாத்து வஸலாம் அவங்க அந்த 5 தொழுகையை எடுத்துக்கொண்டு வந்துடுவாங்க. நரகத்தையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாத்து வஸலாம் அவங்க பார்ப்பாங்க. நரகத்தினுடைய காவலாளியாக மாலிக் என்கின்ற மலக்கு, அவங்களுடைய முகத்தில் சிரிப்பே பார்க்க முடியாதான். அந்த நரகத்தில் பல நபர்கள் கொடுமை செய்து கொண்டிருந்தாங்க. இது அனைத்துமே ஆலமுல் மிசால், ஒரு உதாரணமான ஒரு சொர்க்கமாக இருக்கட்டும் நரகமாக இருக்கட்டும் அனைத்துமே ஒரு உதாரணம், எதுவுமே நிஜம் கிடையாது, எல்லாமே ஒரு உதாரணம். எப்படி ட்ரையல் தான், அல்லாஹு தஆலா நாயகத்திற்கு ஒரு ட்ரையல் காட்டுறான், இப்படி தான் இருக்கும் என்பதாக நாயகத்திற்கு காட்டுகின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, அந்த நரகத்துக்குள்ளே சென்று பார்க்கும் பொழுது அங்கே அனாதைகளுடைய சொத்தை பயன்படுத்தியவரை பார்க்குறாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போது அந்த நபர்களுடைய உதடுகள் வந்து ஒட்டகத்தினுடைய உதடை போட அப்படியே தொல தொலன்னு இருக்குமா. அப்போது அதில் விறகு கங்குகளை எடுத்து அவங்களுடைய அந்த வாயில நுழைப்பாங்க. அந்த விறகு கங்குகள் அவர்களுடைய வாய் வழியாக போய் அவர்கள் பின் வழியாக அது வெளியே வருமா. இப்படி இப்படி ரொட்டேஷன் முறையில் இப்படி போய்கிட்டே இருக்கும். அடுத்து இன்னொருத்தரை பார்க்குறாங்க, வட்டி வாங்கியவரை பார்க்குறாங்க. அப்போது அவங்களுடைய வயிறு ஒரு வீட்டை சோடு வீங்கி போய் கிடக்குமா, அவங்களால திரும்பவும் முடியாது, எதுவுமே பண்ண முடியாதான். ஃபிரௌனுடைய குடும்பத்தார்களை நரகத்தில் போய் போடுவதற்காக அவங்கள அந்த வழியாக கூட்டிக்கிட்டு போவாங்களாம். ஃபிரௌனுடைய குடும்பத்தார்கள் எல்லாம் அந்த அந்த வட்டி வாங்கினவங்களை மிதிச்சுக்கிட்டு போவாங்களாம். அந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா கீழ்த்தரமாக கேவலப்படுத்தி அவங்கள வேதனை செஞ்சான். அடுத்தபடியாக விபச்சாரம் செய்தவங்க, அவங்களுக்கு முன்னாடி நல்ல உணவு, நல்ல ஒரு கொழுத்த ஒரு இறைச்சி சமைக்கப்பட்டு முன்னாடி இருக்குமா. பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு அசுத்தமான துர்நாற்றம் வீசுகின்ற ஒரு உணவு, ஒரு அசுத்தமான உணவு அந்த இறைச்சி பக்கத்தில் இருக்குமா, கெட்டுப்போன ஒரு அசுத்தமான இறைச்சி. அவங்க நல்ல இறைச்சியை சாப்பிடாம கெட்டுப்போன அந்த இறைச்சியை சண்டை போட்டுக்கிட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா அவங்கள வச்சிருந்தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிற ஆண்களின் மூலியமாக குழந்தை பெற்ற பெண், பிற ஆண்களின் மூலியமாக குழந்தையை பெற்றுட்டு இல்லை என்னுடைய கணவருக்கு தான் பிறந்துச்சு என்பதாக பொய் சொல்லுகின்ற அந்த பெண்களுடைய மார்பகம் கட்டப்பட்டு அவர்கள் தொங்கப்பட்டு வைத்திருப்பாங்க. இந்த அளவுக்கு மிகவும் கொடூரமான வேதனைகள் எல்லாம் பார்க்குறாங்க. புறம் பேசியவங்க இரத்த ஆறுகள் அவங்கள தூக்கி போட்டு அவர்களுடைய மண்டையில் கல் எடுத்து அடித்து அவங்கள இறக்க செய்வாங்க. இப்படி ரொட்டேஷன் முறையில் இப்படி நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு கொடுமையான ஒரு வேதனை அவர்களுக்கு அல்லாஹு தஆலா கொடுத்தார். ஆக அன்பார்ந்தவர்களே, இந்த சிதறத்துல் முன்தஹா, இந்த சிதறத் என்கின்ற அந்த இலந்தை மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஆறுகள் ஓடுச்சு. அதில் 2 ஆறுகளினுடைய பேர் சல் சபீலா, ஒன்று வந்து ஹவுலுல் கௌசர். இந்த 2 ஆறும் சொர்க்கத்திற்குள்ளே நுழையுது. மீதி இருந்த 2 ஆறு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நைல் நதி, இன்னொன்று இப்ரிட்டிஸ். இந்த 2 நதியும் உலகத்திற்கு வருகிறது.
ஆக அன்பார்ந்தவர்களே, இதை போன்று பல விஷயங்கள் இருக்குகின்றது. அல்லாஹ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பிறகு அவங்க மக்காவில் இறங்கினாங்க. மக்கள் இடத்துல சொன்னாங்க, மக்கள் நம்பலை. அப்போது சித்திக் நாயகம் அவங்க மட்டும்தான் வந்து அந்த விஷயத்தை நம்பினாங்க. அதனால் அவங்களுக்கு சித்திக் என்கின்ற பெயரும் வைக்கப்பட்டுச்சு என்பதாக நம் வரலாறுகளிலே பார்ப்போம். அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மிஅராஜை குறித்து பல ஹதீஸ்களை சொன்னாங்க. அதில் ஒரு ஹதீஸ் என்னன்னா, ஜிப்ரீல் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவங்க கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த வழியாக போய்கிட்டு இருக்கும் பொழுது, மிஅராஜிற்காக போய்கொண்டு இருக்கும் பொழுது ஒரு கபரை பார்ப்பாங்க. அந்த கபரிலிருந்து பயங்கரமான நறுமணம் வீசிக்கொண்டே இருக்கும். அப்போ ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட கேட்பாங்க, இது யாருடைய கபர் என்பதாக கேட்கும் பொழுது, இது ஒரு பெண், மாஷிதா என்கின்ற பெண்மணியுடைய கபர். யார் அவங்க மாஷிதா? மூசா நபி அவர்களுடைய காலகட்டத்திலே ஃபிரௌனுடைய மகளுக்கு தலை சீவி, மகளாருக்கு தலை சீவி அவங்கள ரெடி பண்ணுறவங்க தான் மாஷிதா. மாஷிதாங்கிறது அவங்க பேர் கிடையாது, தலை சீவுபவர்களுடைய இந்த தலை சீவுவதனுடைய அந்த செயல் தான் வந்து மாஷிதா என்கிறது. அவங்க தலை சீவி விட்டு கொண்டு இருக்கின்ற ஒரு பெண்மணி. அந்த பெண்மணி அனைவரும் ஃபிரௌனை வணங்கினாங்க. ஆனால் அந்த பெண்மணி ஒரே இறைவன் அல்லாஹ், அஹதுன் அல்லாஹ், அல்லாஹ் ஒருவன் என்று அவங்க வணங்கினாங்க. அதனால ஃபிரௌன் அந்த விஷயம் தெரிந்து அந்த பெண்மணிக்கு 3 குழந்தைங்க. அந்த 3 குழந்தையில ஒவ்வொரு குழந்தையா நெருப்புல போட்டு அந்த பெண்மணியை என்ன வணங்குறேன்னு சொல்லு, என்ன வணங்குறேன்னு சொல்ல உன்னை விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குழந்தையை எடுத்து அந்த நெருப்பு குண்டத்தில் அவன் போடுவான், ஃபிரௌன் போடுவான். அந்த அம்மா அப்பயும் அல்லாஹ் ஒருவனே என்பதாக இருக்கும். இதே போன்று இரண்டாவது மகன், இரண்டாவது பிள்ளையும், அடுத்து மூன்றாவது பிள்ளை கை குழந்தை, பால் குடிக்கின்ற கை குழந்தை பிடுங்குவான். பிடுங்கும் பொழுது அந்த அம்மாவினுடைய கண் லேசாக கலங்கிடும். அப்போ அல்லாஹு தஆலா அந்த குழந்தையின் மூலியமாக பேச வைப்பான், நீ எதற்கும் கவலைப்படாதம்மா, அழுகாதீங்க, நாளை அல்லாஹு தஆலா உங்களையும் என்னையும் மறுமையில் நல்லபடியாக வச்சிருப்பான், சொர்க்கத்தில் வச்சிருப்பான் என்பதாக அந்த குழந்தை நசியத் பேசும். அல்லாஹு தஆலா பேச வைப்பான். இறுதியாக அந்த குழந்தையும் தூக்கி அந்த நெருப்பு குண்டத்தில் போட்டுட்டு இந்த அம்மாவையும் நெருப்பு குண்டத்தில் போடுவதற்காக அந்த மாஷிதா என்கின்ற பெண்மணியை இழுக்கும் பொழுது அந்த பெண்மணி ஒரு கோரிக்கை, கடைசியாக ஒரு கோரிக்கை, அதை ஃபிரௌன் செஞ்சுதான் ஆகணும். அந்த கோரிக்கையை ஃபிரௌன் செஞ்சுதான் ஆகணும். அந்த கோரிக்கை என்னன்னா, என்ன வேணாலும் செய், கிழிச்சு என்ன வேணாலும் பண்ணிக்க, ஆனால் என்னுடைய எலும்பையும் என்னுடைய குழந்தைகளுடைய எலும்பையும் ஒன்றாக ஒரு கபரில் அடக்கம் செய்யுங்க என்பதாக அவங்க ஒரு கோரிக்கை வைப்பாங்க. அதே போல் அந்த பெண்மணியை தூக்கி அந்த நெருப்பு குண்டத்தில் போட்டதற்கு பிறகு அந்த எலும்புகள் எல்லாம் எடுத்து வந்து ஒரு கபரு, ஒரு குழியை தோண்டி போட்டு மூடிடுவாங்க. அந்த கபரு தான் இந்த கபர் என்பதாக ஜிப்ரீல் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு சொல்லி காட்டுவாங்க. ஆக அன்பார்ந்தவர்களே, இதே போன்று இன்னும் பல செய்திகள் எல்லாம், பல ஹதீஸ்கள் எல்லாம் உண்டு. அன்பார்ந்தவர்களே, இனி வரக்கூடிய காலத்திலே இதை போன்ற விஷயங்களை கேட்டு இந்த சமூகத்திற்கு உதவி செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்லோனாகிய அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.